வணக்கம். இந்த கிளிப்பில் நம்ம என்ன shortcut பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம சபை கூட்டம் வந்து ஒரு வருஷத்துக்கு 6 முறை நடக்கும். அது என்ன தேதியில் என்ன தினத்தில் நடக்குது அப்படிங்கிறத ஷார்ட்கட்டாக பார்ப்போம். அதாவது எல்லாரும் வந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வரி கட்டுறோம், நம்மளோட உரிமையை நம்ம தான் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுதான் இங்கே shortcut. உன் காசு உன் குடிநீர் அப்படிங்கிறது தான் shortcut. இப்போ இதோட கேள்வி எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இவற்றுள் கிராம சபை கூட்டம் நடைபெறும் தினங்களில் தவறானது எது? காந்தி ஜெயந்தி, குழந்தைகள் தினம், உழைப்பாளர் தினம், உள்ளாட்சி தினம். இதில் எது தவறு அப்படின்னா குழந்தைகள் தினம் வந்து தவறு. சரி வாங்க shortcut பார்ப்போம். உன் காசு உன் குடிநீர் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய உன் அப்படின்னா உள்ளாட்சி தினம், கா சு உன் குடி நீர் இது எல்லாமே தனித்தனியாக குறிக்கும். அது என்னன்னு பார்ப்போம். உன் அப்படின்னா உள்ளாட்சி தினம், கா அப்படின்னா காந்தி ஜெயந்தி, சு அப்படின்னா சுதந்திர தினம், மறுபடியும் உன் அப்படின்னா உழைப்பாளர் தினம், குடி அப்படின்னா குடியரசு தினம், நீர் அப்படின்னா உலக நீர் தினம். இதெல்லாம் தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி தினம் தமிழ்நாடு நாள்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் நவம்பர் 1. காந்தி ஜெயந்தி நமக்கு நல்லா தெரியும், அக்டோபர் 2. சுதந்திர தினம் விடுதலை நாள்னு சொல்லுவாங்க, ஆகஸ்ட் 15. உழைப்பாளர் தினம் அல்லது தொழிலாளர் தினம்னு சொல்லுவாங்க, என்னது? மே 1. குடியரசு தினம் நல்லாவே தெரியும், ஜனவரி 26. உலக நீர் தினம் என்ன? மார்ச் 22. இப்போ இந்த ஒரு ஷார்ட்கட்லேயே நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். உன் காசு உன் குடிநீர். ஓகே, வேறு ஒரு கண்டென்ட்டில் அடுத்த ஒரு ஷார்ட்கட்டாக பார்ப்போம். நன்றி.